Puducherry Veerampattinam பகுதியில் JCM மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் திறந்து வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள கிழக்கு தேரோடும் வீதியில் JCM மக்கள் மன்றம் திறக்கப்பட்டது. சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி மக்கள் மன்றத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், துணைத் தலைவர் ரத்தினம் வீராம்பட்டினம், கிளை தலைவர் முத்துக்குமரன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட மக்கள் மன்ற நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து 50க்கும் மேற்பட்ட மீனவ பெண்களுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் மீன் வியாபாரம் செய்ய அன்னக்கூடை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய சார்லஸ் மார்டின், மக்கள் சேவை செய்வதற்காகவே நாங்கள் புதுச்சேரி வந்துள்ளோம் எனவும், புதுச்சேரியில் குடிநீர் பிரச்சினை, வேலைவாய்ப்பின்மை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் உள்ளது. புதுச்சேரி 25 ஆண்டுகள் பின்தங்கி உள்ளதாக கூறிய அவர், இந்த மன்றம் மூலம் நல்லது செய்யவே நாங்கள் வந்துள்ளோம் எனவும், உங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை எங்களிடம் சொல்லுங்கள், எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்கிறோம் என கூறினார்.